வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக புதினா அம்மணி கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல வித்தியாசமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த அம்மணி கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு கடையில் விற்கிற மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்து சூப்பராக வந்துச்சு. நல்லா அழுத்தி அழுத்தி விட்டுக்கலாம். ஸோ எந்த மாவாக இருந்தாலும் 1.25 கப்புலேருந்து 1.5 கப் அளவுக்கு தான் மாவுக்கு தண்ணி தேவைப்படும். அவ்வளோதான். இப்போ எல்லாமே நல்லா உருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கிண்டின மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. கையில் எண்ணெய் தொட்டுட்டு நல்லா சாஃப்டாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக இதை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். கையில் எண்ணெய் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ பாருங்கள், மாவு எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துட்டேன். உருட்டிட்டு மேலாப்பில் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் வேக வைக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ தண்ணியும் நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை வேக விட்டு எடுத்துக்கலாம். அதில் 2 நிமிஷம் வெந்தால் போதும். ஏற்கனவே மாவு வெந்துருச்சு. 2 நிமிஷம் வேக விட்டால் போதும். இப்போ கொழுக்கட்டை வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 4 ஸ்பூன் வர மாதிரி துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புதினா அதிகமாகவும் கொத்தமல்லி கொஞ்சமாகவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சொல்ல மறந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் கோர்ஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ நமக்கு கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு, நல்லா ஷைனிங்காக வந்துருச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 2 டீஸ்பூன் உள்ள கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நிறைய இருந்துச்சுன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் 2 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 வரமிளகா விதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகா அரைச்சிருக்கிறதுனால காரமாயிரும். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உளுந்து நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், கொத்தமல்லி, புதினா அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த உருண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ மேலாப்பில் உப்பு சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டையில் உப்பு சேர்த்துருக்கோம், அந்த மசாலாவுக்கு மட்டும் மேலாப்பில் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாமே கலந்து வர மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். புதினா வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்திங்கன்னா புதினா ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அப்புறம் அவ்வளோதான், அருமையான புதினா Ammani kolukattai ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி பண்ணாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ஸ்நாக்ஸுக்கும் இது மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.